அது ஒரு ஏலியன் பேய்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எனக்குள்ள வரும் சார் அது.
ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த பேனா எடுத்து கையில் கொடுத்துருவோன்னு அவங்க பாட்டு அப்படியே அமைதியாகிடுவாங்க.
ஓகே.
இது சில இடங்கள் போகும்போது ஆட்டோமேட்டிக் ரொட்டேஷன் ஆகும் சார். நீங்களே பாருங்க சார், நான் கையில ரொட்டேஷன் பண்ணல.
டேய் டேய் ஜானு, நாம என் மேல எவ்வளவோ பிரியண்டா ஜானே. ஐயோ,
அந்த ஜான் வந்து இவரை தொட்டுட்டு போப் போறாரு.
ஐயோ, நான் இல்ல, நான் இல்ல.
மூணு நாளே ஏதோ ஒன்று நின்று இப்படி யாரோ பார்த்துட்டு இருக்காங்க. இருக்கும். போர்வையை போத்துனா போர்வைக்குள்ள பேய் வர மாதிரி இருக்கும், எடுத்து விட்டா முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கும்.
பேய் இருக்கா இல்லையா, அந்த பேய் ஓட்டுறது எப்படி, அல்லது பேய் ஓட்ட முடியுமா?
அதாவது பேய் இருக்கா இல்லையா, பாத்திருக்காங்களா பாக்கலையா,
பேய் ஓட்டுறதுலாம் எப்படி ஓட்டுறாங்க, அதுல புதிய மாற்றங்கள் எல்லாம் என்ன வந்திருக்கு, அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி தான் இந்த ஷோ.
அப்படியா? அப்படிச்சா?
ரொம்ப வினோதமான பேய்ங்க இது அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
ஒரு பேஷண்ட்டு எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க.
பேய் ஓட்டுறதுங்கிறீங்க, அப்புறம் பேஷண்ட்டுங்கிறீங்க.
அது வந்து
இன்னொன்று பேய்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், நாங்கள் ஆன்மாக்கள்னு சொல்லுவோம். அந்த
என்னடா சிரிப்பு, என்ன
லேடி கிட்ட ஒரு ஆன்மா வந்து இருந்தது. அது ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு ஓகேங்களா. அது அவங்களுக்கே
ரெண்டு பேரா மாமி?
கிளாஸ்ல ஒரு லேடி வந்து அவங்களுடைய அனுபவம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா நைட்டு வந்து யாரோ கற்பழிக்கிற உணர்வு வருமா.
என்னடி சொல்ற?
கற்பழித்தல்ங்கிற வார்த்தையை தவறுமா? பேய் ஆன்மான்னு சொல்ற அளவுலாம் மாத்திட்டீங்க. கற்பழித்தல்ங்கிற வார்த்தையை கசட்ல இருந்து எடுத்துட்டாங்க.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
வேற்று கிரகத்திலேருந்து வந்த மந்திரவாதியா இருக்கலாம். ஊரோட ஆத்மா வந்து அவன் உடம்புக்குள்ள இருக்குது.
அதாவது இந்த பேய் ஏலியனுடைய ஏலியன் பேய் அது.
இவன் உடம்புல இருந்தது.
அடேப்பா.
கேட்டுக்க.
அது ஒரு ஏலியன் பேய்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எனக்குள்ள வரும் சார் அது.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
உங்களுக்குள்ள எந்த பேய் இருக்கப்ப?
ஏங்கெல்லாம் நிறைய இருந்தது, எல்லாம் ஒட்டி வேட்டி விட்டேன்.
அவங்க கிரகத்துக்கு அனுப்பிட்டீங்களா நீங்க?
இல்ல, ஓட்டல, கொண்டுட்டு அழிச்சாச்சு, முடிஞ்சிச்சு,
ஆ கொன்னுட்டீங்க.
சோலி முடிச்சு.
இப்ப என்ன பென்டியமா? ஆன்மான்னு பேர் மாத்தீங்க, அதுக்காக பெண்டுலத்தையுமா பென்டியம்னு மாத்துறது?
இன்னொரு மேட்டர் சொல்றேன் கேக்குறியா?
சார்.
நான் ஒரு மேட்டர் சொன்னா அதை மறுத்து பேசக்கூடாது, தெரியுதா கோபி?
நான் வந்துட்டு ஒரு ghost பிளேஸ்லாம் போய் ரிசர்ச் பண்ணுவேன்.
சரி.
கரெக்டாக ஒரு டூ டு த்ரீ இருக்கும் டைம். ரூமை விட்டு வெளியே வரேன். ஸோ அங்கே டாக்ஸ் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. என்னன்னே தெரியல, எனக்கு ரீசனே தெரியல.
எல்லாம் கோரசா கத்துது, எல்லா நாயும் கிளம்பிருச்சா?
மேல ஒரு ஆறு அடி இருக்கும் சீலிங் ஹைட்ல வந்துட்டு எனக்கு முன்னாடி ஒரு உருவம் நிக்குது.
அதை பார்த்து பயந்துட்டு ஒரு சிக்ஸ் டேஸ் எனக்கு ஃபீவர்.
எத்த தட்டி.
காதல் கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணிருக்கான். பொண்ணை கூட்டின்னு தான் போவான்றான்.
இது காதல் பேய்.
காதல் பேய் வந்து அது மாதிரி பண்ணுது.
யோ என்னையா இது?
திடீர்னு வருவாங்க, ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பேன், பேய் ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த பேனா எடுத்து கையில் கொடுத்துருவோன்னு அவங்க பாட்டு அப்படியே அமைதியாகிடுவாங்க.
என்ன உண்மைண்ணே? நீங்க யாருன்னா ஒருத்தர் எங்க எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. நான் இப்ப
இல்ல, இதுக்கு யாரு இப்ப பேய கொண்டாடுறது?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பேனா கொடுத்த உடனே இது சரியாயிரும்னா எப்படி?
ஆமாண்ணா, எனக்குள்ள இந்த வல்லமை இருக்குது, அபிஷேகம் இருக்குது.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே, இந்த பேனா வழியா எப்படி போகும்னு.
இவங்க என்ன ரகம்னே தெரியலையே.
ஓகே, இல்ல பேய் படக்குன்னு வெளியில போட்டா அது ஒரு மாதிரி கோட்டை கிழிச்சுக்கிட்டு போச்சு.
இந்த பேங்க்ல இந்த செலான் எழுதுறதுக்கு யார்ட்டையா ஒருத்தட்ட வாங்கிட்டு எழுதிட்டு திரும்ப கொடுத்துருவோம்ல, அது மாதிரி பேய்கிட்ட கொடுத்துட்டு ரிட்டர்ன் வாங்கிடுவீங்க.
அது அனாவசியம்.
இல்ல, ஒரு சிலர் எடுத்துட்டு போயிடுவாங்க. எடுத்துட்டு போயிடுவாங்க, சரி போயிடு, உங்க வீட்டுல ஏதாவது பேய் வச்சுன்னா அது பண்ணிடுன்னு சொல்லி.
இங்க வா.
இப்ப நீங்க சொல்லையிலே சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றீங்க, அது சீரியஸாவே இல்லையே. ஒரு பேனா வழியா எப்படி பேய் போகும்?
அதுக்குள்ள அந்த வல்லமை இருக்குது.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
பேனாக்கு அவ்வளவு பவர் இருக்குன்னா நாலஞ்சு பேனா வாங்கி வச்சு சுத்திட்டு இருக்கலாமே நம்மளும்.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
நம்மளே ஒரு போக்குல சொன்னதுதான் அது.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
வந்து வெறும் பெண் பேய், பெண் பெண் பெண், கடைசி வரைக்கும் இவங்க பெண்களை பேயாவே பாத்துட்டு இருக்காங்க. சோ அது தேவை.
ஆமா, இது ஒரு
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
பெரும்பாலும் பேய் பெண்ணாவே இருக்கு.
பெண் பலவீனமானவர்.
பெண் பலவீனமானவர்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
என்ன பலவீனமானவன்? அப்போ அப்படிதான் நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்களா அதை வச்சு?
Good question.
எதிர்த்து போராடணுங்கிற எண்ணமே பெண்களுக்கு வர்றதில்லை.
வர விடுறது இல்ல.
சனியனுக்கு தந்தி அடிச்சிட்ட, இனி உன்னை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
ஒரு ஒரே ஒரு விஷயத்தை நாங்க செய்து காமிக்கிறோம் சார். அது அறிவியல் பூர்வமா யாராவது ஒருத்தவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டானா அங்க உட்காந்துருக்கேன்னா அங்க போயிடுறேன் சார்.
பாடு பாடி தொலையும்.
சரி, செஞ்சு காட்டுங்க.
ஓகே, அவரை செஞ்சதுக்கு அப்புறம் நானும் செஞ்சு காட்டலாம்.
ஆ ஓகே ஓகே, பரவாயில்ல, இதுவும் நல்லா இருக்கு. ஆ
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு
நல்லா இருக்கும்போது நம்ம
இத கையில புடிச்சிருக்கீங்க, மைக்க வச்சுங்க. எனக்கு புரியல இது என்ன பண்ணுது இப்ப?
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல.
இது சில இடங்கள் போகும்போது ஆட்டோமேட்டிக் ரொட்டேஷன் ஆகும் சார். நீங்களே பாருங்க சார், நான் கையில ரொட்டேஷன் பண்ணல.
ஆமா, இது மாதிரி தொங்குறவனு பிடிச்சிருந்தா ரொட்டேட் தான் ஆகும்.
Your honour. ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கனா?
சார் நீங்க பண்ணுங்க சார்.
ஆ, ரொட்டேட் ஆகுதே.
இல்ல சார், இருங்க சார்.
என்னங்க கதையா இருக்குது?
என்னடா புத்தலாட்டம் அது?
நின்றுங்கிறீங்களா?
நிக்காது சார், சுத்திட்டே தான் இருக்கும் சார்.
ஏங்க அது நின்னாதாங்க அமானுஷ்யம், ஆடினா அது எப்படி அமானுஷ்யம்?
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
ரொட்டேஷன்ல சுத்துமா சார்?
சரி, சுத்தட்டு சுத்தட்டு.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
இந்த கையை இன்னும் கொஞ்சம் இப்படி மூவ் பண்ணீங்கன்னா சுத்த ஆரம்பிச்சிடும். அவ்வளோ பெரிய செயினை தான் சுத்த வர்றீங்க. நான் பாருங்க இதையே சுத்த வர்றேன், கை ஆடவே இல்லை. எங்க பாருங்க.
ஓகே.
தம்பி நீ ஏதோ தம்பி நீங்க ஏதோ செய்ய போறீங்கன்னு நினைச்சேன், என்னை இப்படி பண்ணிவிட்டீங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சொல்றீங்கல்ல அமானுஷ்யம், அதை இவரும் பண்றேங்கிறாரு. ஆனா அது பேய் இல்லைங்கிறா.
ஆமா, அவர் வந்து செயின்ல வச்சு பண்றாரு, நம்ம பெல்லையே வச்சு பண்ணுவோம்.
இல்ல எப்படிப்பா அப்படி?
ஆ, செத்து போனவங்கள கூப்பிட போறோம் அப்படின்னு ஒரு இல்லூஷன், சரிங்களா? உண்மை கிடையாது, ஒரு இல்லூஷன்.
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
உங்களோட ஆள் காட்டி வரல நீட்டிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த பெல்ல இதில் மாட்டிடுவோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இப்போ செத்து போனவரோட பேர் இமேஜினேஷன் கேரக்டர் தான் ஜான். கூப்பிட போறோம். அவர் கூப்பிட்டாருன்னா இங்க வந்தாருன்னா இந்த பெல் ஏதாவது ஆகும்.
மதே வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டேங்கிற மாதிரி நம்ம.
John, are you here?
Ji வந்துருச்சு ஜி.
கொஞ்சம் சும்மா இருயா.
முருகா, என்ன இதே உடம்போட இதே உயிரோட கூட்டிட்டு போனேன்னு வையே, உனக்காக அளவு குத்துறடா எப்பா ராஜா.
ஐயோ வந்துருச்சு வந்துருச்சு.
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பேய் ஓட்டுன்னு சொல்ற ஆளுங்க சொல்றது கூட எனக்கு பயமா இல்லடா. டேய்
என்னடா சிரிப்பு? என்ன
ஜான் are you ஹியர்னா பெல் அடிக்குது.
ஜான்
ஓ நான் சொன்னாலும் ஜான் ஜான்
என்ன அதனால என்ன இப்போ?
டேய் டேய் ஜானு, நாம என் மேல எவ்வளவோ பிரியண்டா ஜானே. ஐயோ
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
ஸ்பிரிட் வந்து இதுல வந்து எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்து நம்ம வந்து சாக் பீஸோ சம்தியோ போட்டுட்டு உங்களோட இடது கையில பிடிச்சிக்கோங்க.
ஐயோ மீண்டும் மீண்டுமா?
இதுல வந்து நீங்க எழுதுறீங்களா? ஓகே, என்ன எழுதிட்டாருன்னு பார்ப்போம். ஓகே, ஆமா எழுதிட்டாரு.
எழுதிட்டாரு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓபன் பண்றா. என்ன எழுதியிருக்காரு? எஸ் I am here அப்படின்னு எழுதி.
ஐயோ
பாவி, அட பாவி, அந்த செயினை பிடிச்சி இப்படி ஆட்டிட்டு பேய் வந்துருச்சுன்னு என்னை நம்ப வைக்க பார்த்த பாத்தியா?
அதான் நான் யார் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூஸ்ல விடு.
அது மட்டும் இல்ல, அந்த ஜான் வந்து இவரை தொட்டுட்டு போப் போறாரு.
ஐயோ நான் இல்ல, நான் இல்ல.
ஐயோ உங்ககிட்ட உண்டான கெட்ட பழக்கம் இதான் ஐயா. கரெக்டா லாக்கர்ல மாட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுங்க ஐயா.
இப்போ உங்களுக்கு இது மாதிரி இந்த பகுதியில எங்க தொட்ட உணர்வு இருந்தாலும் கையை தூக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா?
பயப்படுறியா குமார்?
ரத்தம்லாம் வராது.
ரத்தம்லாம் வராது.
No violence.
Only உள்காயம் மட்டும்தான்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
என்ன சாப்பிடுங்க சார், என்ன சாப்பிடுங்க சார்.
ஹீரோவாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சக்சஸ்ஃபுல் இளம் கதாநாயகனாக சதீஷ் அவர்கள். வணக்கம், welcome.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு.
நீங்க பேய் நம்பிக்கை எல்லாம் உங்களுக்கு உண்டா, இல்ல நீங்க அதெல்லாம் பெருசா நம்புறது இல்லையா?
ஃபர்ஸ்ட் neeya நானால ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன்.
என்ன
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
இந்த neeya naana show ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நான் வந்து பனியன் வாங்க கூட காசு இல்லாத இடத்துல இருந்தேன்.
இப்போ அவங்க கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
இன்னைக்கு கெஸ்டா வரும்பொழுது இந்த சுடர்மணி இதோட மெயின் ஸ்பான்சருக்கு நான் வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடரா இருக்கேன்றது எனக்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனா கூட வச்சு.
இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
நான் வந்து கடவுள் இருக்குன்னு நான் நம்புறேன். அதனால பேய் இருக்குங்கிறதும் கேன்னு சொல்றதை விட எனக்கு அதை நம்பும் பொழுது எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
கிழிஞ்சது போ.
சினிமாவை இன்னைக்கு முக்கியமா காப்பாத்திட்டு இருக்கிறதுல பேயும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு.
பாயிண்ட்
பாயிண்டா
என்னப்பா பாயிண்ட்?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா பேய் சப்ஜெக்ட் படம்லாம் ஓடுதுல அத சொல்றாரு.
இதுகளுக்கு வேற வேலை இல்ல, எல்லாத்துக்கும் மேட்சாவே கைத்தட்டு.
நீங்க தைரியமான ஆளா?
இல்ல, நான் இப்போ வரைக்கும் லைஃப்ல பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் தனியா தூங்குனதே கிடையாது.
பைந்தோரி பையா பைந்தோரி எல்லாம் பைந்தவனா இருக்காங்க.
வெளியூர்லாம் ஷூட்டிங் போனாலும் அசிஸ்டன்ட் யாராவது கூட்டு போய் ரூம்லயே படுக்க வச்சுக்கிறது.
ஓ, அவ்வளவு பேய் பேயா இருக்கு.
விளங்கிரும்.
மூணு நாளே ஏதோ ஒண்ணு நின்னு இப்படி யாரோ பாத்துட்டு இருக்காங்க. இருக்கும். போர்வையை போத்துனா போர்வைக்குள்ள பேய் வர மாதிரி இருக்கும், எடுத்து விட்டா முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
ரூம்மேட் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு தனியா ஷூட் போயிட்டு இருக்கு. நான் மட்டும் வந்துட்டேன், என்னால தூங்க முடியல
முடியல முடியல.
வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு நேரா ரிசப்ஷன்ல போய் சோஃபாலே படுத்து தூங்கிட்டேன்.
தயவு பண்ணி நான் வைக்கிற சரக்கு விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத.
நான் சொல்ல மாட்டேனே.
தேங்க்யூப்பா.
உங்க முகரக்கட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
பேய்க்கு ஆயிரம் வேலை இருக்கு, ஆனா கூட யாராவது இருந்தா அவன் மட்டும் என்ன பேய் அடிச்சு துவைச்சு அது கிடையாது. அவன் என்ன
எல்லா இடத்துக்கும் போயிருக்கீங்களே?
போ- போய் அதான் சொல்றேனே சார், பகல் பூரா ஜாலியா போய் பார்த்து வாண்டடா போறது, நைட்டு பூரா பயந்துக்கிறது.
பேய்க்கு பயப்படுறவன் தான் பேய பத்தியா பேசிக்கிட்டு இருப்பான், பேய் சினிமாவே பாத்துக்கிட்டு இருப்பான், பேய பத்தியா நினைச்சிட்டு இருப்பான்.
இந்த ஆர்வமாவே பயப்படுறது இருக்குல்ல, அது ஒரு கோஷ்டி இது.
ஆமா,
அதாவது பேய் படம் பார்க்க கடைசி வரைக்கும் கண்ணை மூடிட்டே பேய் படம் பார்ப்பாங்க.
யாரும் பார்க்கல.
ஏய், ஏய், இவன் பயந்துட்டு எங்கடா பேய் இருக்குன்னு தெரியுது இல்ல, அங்கேயே போறேன் நானு. பேய் படம் தெரியல, நீ ஏன்டா வந்த, நீ போடா வெளியே.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
அதுமாதிரி சின்ன அதுமாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.